பர்வத தவராஜன் இமயவான் மகளாகி பராபரமான முத்தே. பரமனை எதிர்த்திட்ட தக்கனுடைய யாகத்தில் பதிந்திட உதித்த முத்தே. பக்தனாம் தூர்வாசன் முனி சாபத்தினால் பகவான் சிரம் ஏந்தும் முத்தே. பலவித பட்சியுடைய இறகுகளை பூண்டுமே பகரணா நடன முத்து. பாசமாய் சித்தாங்கு உடை தரித்துமே பல சுடலையாடும் முத்து. பலிபீடம் காத்திடும் வன்னிய பாவாடையை பக்கத்தில் வைத்த முத்தே. பாலர்களும் துதித்திட மலையனூர் ஏரியில் நீ பஞ்சவர்ண நாகமுத்தே. பண்பான ராயபுரம் சூளை மாநகர்தனில் பதியாளும் என் அங்க முத்து உமையே.